சாதாரணமாக பேசுங்க, ஒரு டென்ஷனாக வேண்டாம், நம்ம கலோக்கியல் என்று சொல்லுவோம்ல. அப்போ இந்த இயற்கை என்பதை பற்றி சாதாரணமாக உரம் போடுவது, இப்போ நாங்கள் பொதுவாக பார்த்தோம்னா இந்த கால்கேட் பல் டூத் பேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கறி உப்பெல்லாம் போட்டு வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, பல்லு தேஞ்சு போயிடும், எனாமல் போயிடும், அதெல்லாம் செய்யாத, உப்பெல்லாம் போடக்கூடாதுன்னா. இன்றைக்கி அதை ஆராய்ச்சி பண்ணி நல்ல உப்பு சேர்த்த பேஸ்ட் கிடைக்கும்னு விளம்பரப்படுத்துகிறான். ஆக நாம் பழமையிலே உள்ள நல்ல செயல்கள், நல்ல பண்புகளை இன்றைக்கு எடுத்து செயல்படும் போது உங்கள் அமைப்பை அது என்ன விதைகள்,
மரபு விதை நாடோடி,
மரபு விதை நாடோடிகள் என்ற ஒரு அமைப்பு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இவர்கள் நான் அதை அவர் நாடோடிகள் என்று என்ன பெயர் என்பதும், அந்த விதைகளை மட்டுமல்ல, நான் இதை வைத்து ஒரு பெரிய ஒரு கற்பனையை உண்டாக்கி மரபு வழியில் வரும் விஞ்ஞானம், மரபு வழியில் வரும் விவசாயம், மரபு வழியில் வரும் தெய்வ வழிபாடு, உடல், இப்படி எல்லாவற்றுக்குமே நாம் அந்த காலத்தை நோக்கி நாம் சென்று அன்று சொல்லப்பட்டதில் உள்ள தத்துவங்களை இன்றைக்கு விஞ்ஞான முறைப்படி இரண்டையும் இணைத்து, ஆக இத்தனை அற்புதமாக விஞ்ஞான முறைப்படி நாம் இன்றைக்கு கண்டுபிடித்ததை அன்றைக்கே சொல்லி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளவு வியப்பாக இருக்கிறது. இப்போது மாடி வீட்டு தோட்டம் என்று சொல்லப்பட்டதை அப்போ ஒரு நண்பர் கேட்டார், ஏன் சார் கீழெல்லாம் வைக்க முடியாதா, மாடியில் தான் வைக்கணுமா சார், மாடி வீட்டு தோட்டம்னு சொல்றீங்கன்னு. கீழெல்லாம் நமக்கு எல்லா இடமும் உபயோகமாக இருக்குது. வேறு உபயோகத்துக்காக பழங்கிறதுக்கே இன்றைக்கி நகர்ப்புறங்களிலே இல்லங்கள் ஒன்றுக்கொன்று நெருக்கமாக இருந்து வீட்டில் பொருள்களை வைப்பதற்கு சிரமமாக இருப்பதால் மாடியிலே மொட்டை மாடி என்று சொல்லப்பட்டதிலே நமக்கு நன்றாக சூரிய வெளிச்சம் நன்று கிடைக்கிறது இயற்கையாக. ஆக எந்தவித ஒரு அசைவின்றி அமைதியாக ஒரு சூழ்நிலையிலே நமக்கு வேண்டிய காய்கறிகள், வீட்டு அளவுக்கு வேண்டிய காய்கறிகளை செய்து பயிர் செய்து செய்வதை பற்றி மாடி வீட்டு தோட்டம் என்று சொல்லப்பட்டதை பற்றி இன்றைக்கு செயல்முறை நான் சொன்னது அன்றைக்கு எப்படி மண்ணை நிரப்புவது, எப்படி உரத்தை போடுவது, அந்த உரத்திலே இயற்கை உரம், செயற்கை உரம், அது ஆர்கானிக் அண்ட் நான் ஆர்கானிக் என்றெல்லாம் சொன்னார்கள். அதை நாம் இன்று பார்ப்போம். அதை வைத்து ஒரு தோட்டத்தை உண்டாக்கி இன்றைக்கு ஒரு பயன்பெறும் அளவிற்கு வைத்திருக்க இடத்திற்கு வந்திருக்கும் நண்பர் வீரபாண்டி அவர்கள் நமக்கு சில கருத்துக்களை முதலில் சொல்லிவிட்டு அதை அமுல்படுத்திய விதத்தை பற்றி சொல்ல இருக்கிறார்கள். நன்றாக கவனிப்போம். நாம் இதில் முழுமையாக ஆர்வம் கொண்டு ஈடுபாடு கொண்டு இதை வைத்து இத்தனை வீட்டுகளிலே நாங்கள் தோட்டம் போட்டு நன்றாக இருக்கிறது என்று நீங்கள் செயல்முறைப்படுத்தி அதை சொல்லும் போதுதான் எங்களுக்கு மகிழ்வு கிடைக்கும். ஆக நண்பர் அவர்கள் நம் நேயர்களுக்கு என்ன சொல்லணும் சொல்லுங்க.
வணக்கம். என்னோட பேர் வீரபாண்டியன். நாங்கள் வந்து
கொஞ்சம் பலமா.
நம்மாழ்வார் ஐயா வந்து ஒரு 3 கருத்தை வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து நஞ்சில்லாத உணவு, இரண்டாவது பார்த்தீங்கன்னா மருந்தில்லா மருத்துவம், மூன்றாவது பார்த்தீங்கன்னா சுவர் இல்லாத கல்வி. இதில் முதலாவது உள்ள நஞ்சில்லாத உணவு அப்படின்ற ஒரு இதை வந்து நாங்கள் செயல்முறைக்கு படுத்துறதுக்கான முயற்சிகள் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் ரொம்ப நாளாகவே இருந்தது. எங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா பரம்பரையாக வந்து விவசாய குடும்பம். எங்கள் அம்மா எல்லாம் ஒரு இயற்கை விவசாயி. மல்லாங்கனூர் பக்கத்தில் உள்ள அயன் ரெட்டியார்பட்டி கிராமம் தான் எங்களுடைய சொந்த ஊர். நான் வந்து பணியின் காரணமாக இங்கே நகரப்பகுதியில் வந்து குடியேறிவிட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இயற்கை விவசாயம் செய்கிறத பற்றி ரொம்ப நாளாக ஒரு ஆர்வமாக இருந்தது. இங்கே என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறப்ப, சரி நகரப்பகுதியில் பட்டணத்து விவசாயம் நம்ம செஞ்சால் என்ன அப்படின்ற ஒரு குறிக்கோளில் வந்து மாடி வீட்டு விவசாயம் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் நாங்கள் இதை ஆரம்பிச்சிருக்கோம். எங்கள் வீடில் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே சிமெண்ட் தளமாக இருக்குது. எங்கேயுமே வந்து ஓப்பன் லேண்ட் அப்படின்ற மாதிரி கிடையாது. அதனால் வந்து எங்களுக்கு மாடியில் தான் இடம் இருக்குது. அதனால் வந்து இங்கே வச்சு நம்ம செய்யலாம் அப்படின்னு ஒரு நோக்கத்தில் போனோம். எதுக்காக மாடி வீட்டு பட்டணத்து விவசாயம் நம்ம எதுக்காக செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. இன்னைக்கு நமக்கு நம்ம எல்லாம் உணவு சாப்பிட்றது வந்து நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். பொறுத்த மட்டும் அந்த உணவு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நஞ்சாக இருக்குது. எல்லா இடத்துலையுமே காய்கறிகளில் பார்த்தீங்கன்னா பல முறை வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக பார்த்தீங்கன்னா நஞ்சு தெளிப்பானை வந்து தெளிக்கிறாங்க. கீரைகளில் கூட பார்த்தீங்கன்னா பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்கு தெளிக்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8000லேருந்து 10,000 வருடங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து இயற்கை முறையில் நல்லபடியாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பசுமை புரட்சி 1960க்கு அப்புறம் வந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இயற்கை உரங்களுக்கு மாற்றாக வந்து செயற்கை ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் மூலமாக வந்து இன்றைய விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா நஞ்சில்லாத உணவுகள் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறதே ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஸோ இதை காரணமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய நோய்கள் நிறைய வருது. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்கள், இந்த கேன்சர்,
5 நிமிஷம் கூட நிற்கல.
ரத்த கொதிப்பு, சுகர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுகர், ரத்த கொதிப்பு, கேன்சர் இல்லாத குடும்பங்களே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்க்குறோம், நம்மளுடைய வாழ்வியல் முறைகள் வந்து மாறினதுதான் காரணம். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த நஞ்சு தெளித்த காய்கறிகள், கீரைகள் இது மூலமாக வந்து நம்மளுடைய உடல்நிலையில் பல ரசாயன மாறுபாடுகள் ஏற்பட்டு நமக்கு வந்து கேன்சர் இந்த மாதிரி உயிர்கொல்லி நோய்கள் ஏற்பட்டு வருகிறது. ஸோ இதை நம்ம மாற்றணும் அப்படின்னா இயற்கை விவசாயம் மூலமாக தான் நம்ம வந்து இதை பண்ண முடியுன்றதுனால அதுக்கான ஒரு சிறு முயற்சி வந்து கடந்த 2 வருடங்களுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம்,
அது ஒன்று ஒன்றா காமிங்க, என்னென்னு காமிங்க.
எளிமையான முறையில் தான் பண்ணியிருக்கோம். இதை வந்து எல்லாருமே பண்ண முடியும். இது வந்து அதிகமான முதலீடு இல்லாமல் வீட்டில் இருக்கிற சாதாரண வேஸ்ட்டு பிளாஸ்டிக்கு பக்கெட்டு, பெயிண்ட்டு டப்பா, பைகள், சில இடங்களை பார்த்தோன்னா கொரியர் பை கூட நாங்கள் வந்து பயன்படுத்தியிருக்கோம். கல்யாணத்தில் கொடுக்குற அந்த தாம்பூல பை கூட பயன்படுத்தியிருக்கோம் பொறுத்த மட்டும். ஸோ எளிமையான முறையில் வந்து நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். ஸோ இது நாங்கள் எப்படி பண்ணணும், என்ன செஞ்சோன்றதை பற்றி விரிவாக வந்து என்னுடைய துணைவியார் அஜிதா அவங்க வந்து உங்களுக்கு விளக்குவாங்க. நன்றி.
நாங்க வந்து ஜீரோ பட்ஜெட் என்றது எங்களோட குறிக்கோள். ஜீரோ பட்ஜெட்னா இந்த மாடி தோட்டத்துக்கு அதிகமா செலவு செய்யாம,
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
சத்தம்.
குறைஞ்ச அளவு செலவே இல்லாம எப்படி மாடி தோட்டம் அமைக்கிறதுன்ற மாதிரி நாங்க பண்ணியிருக்கோம். தேவையில்லாத வீட்ல இருக்கிற தேவையில்லாத பொருள்கள் அதை வச்சே நாங்க வந்து மாடித்தோட்டம் அமைக்கிறதுக்கு நம்ம வந்து அதிகப்படியான செலவெல்லாம் தேவையில்லை. அதுக்கு வந்து நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற அந்த வேஸ்ட்டு வாட்டர் பாட்டிலு, நம்ம கொரியர் கவரு, தாம்பூல பைகள், உடஞ்சி போன பிளாஸ்டிக்கு can, தண்ணி can, waste தண்ணி கேனு, இப்படி அந்த இதை வச்சு நம்ம பண்ணலாம். கீழே அது
ஒரு சின்ன விளக்கமா, நீங்கள் இப்போ இந்த கொரியர் கவர் இதெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அதை வைத்து நீங்கள் செயல்படுத்தியது இருந்தால் காமிங்க.
ம். ம். இது ஆ.
ஸோ இல்லை இப்போ இல்லை, நீங்கள் ஒரு காமிக்கும் போது இது கொரியர் கவரில் செஞ்சது, நீங்கள் வரும்போது செய்யலாம்னு சொன்னீங்கன்னா அவங்களுக்கு இதாக இருக்கும்.
சரி. ம். ம். ம்.
வெறுமை தேடிக்கலாம அந்த சிறிய பொருள்களை கூட இதுக்கு உபயோகப்படுத்தலாம் என்ற செய்தியை சொன்னதை செயல்புறமாக செய்ததை காமிச்சிங்கன்னா அவங்களும் யூஸ் பண்ணி, ஏன்னா எல்லாரும் கொரியர்
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
நிச்சயம்.
அந்த மாதிரி வரும், அந்த நேரம் காமிங்க.
ஆமா. ஆ.
ஓகே,
அது மாதிரி வேஸ்ட்டான பொருள்கள்லாம் யூஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கான தனியாக செலவெல்லாம் ஒன்றும் செய்ய தேவையில்லை. விதைகள் தேர்ந்தெடுக்கும் போது நம்ம வந்து பாரம்பரிய விதைகளையே தேர்ந்தெடுத்தா நல்லது. ஏன்னா பாரம்பரிய விதைகள்ல தான் நம்ம வந்து ஒரு தடவை விதைச்சு பலன் எடுத்துட்டோம்னா அந்த இதை வச்சே நம்ம வந்து திரும்பவும் பயிர் பண்ணிக்கலாம். மரபு வேற விதைகள் நம்ம ஹைப்ரிட் விதைகள்லாம் வாங்கினோம்னா அடுத்த தடவை நம்மளுக்கு அது யூஸ் ஆகாது. இது வந்து ஒரு தடவை நம்ம பாரம்பரிய விதைகள் விதைச்சு அதில் எடுத்த இதை வந்து நம்மளும் இதை யூஸ் பண்ணலாம், அடுத்தவங்களுக்கும் கொடுத்துக்கலாம். அதனால அந்த மாதிரி விதைகளையே இது பண்ணுங்க. விதைக்கிறதுக்கு முன்னாடி விதை நேர்த்தின்ட்டு ஒன்று செஞ்சால் நல்லது. விதை நேர்த்தினா நம்ம வந்து விதைக்கிறதுக்கு முன்னாடி அந்த விதைகளை வந்து கீரை விதைகள்லாம் 3லேருந்து 6 மணி நேரம் பசுங்கோமியம் இல்லாட்டா சாணி தண்ணியில் வந்து கொஞ்ச நேரம் 3 to 6 மணி நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சோம்னா மறுநாள் எடுத்து காய வச்சுட்டு அதை விதைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் வீரியமாக நல்லா வளரும்.
மத்தபடி பாவக்காய், இந்த மாரி காய்கறியெல்லாம் 6லேருந்து 9 மணி நேரம் அந்த பசுங்கோமியத்துலயும், சாணி தண்ணியிலயும் ஊற வச்சோம்னா, இன்னும் கொஞ்சம் வளர்ற அந்த கெப்பாசிட்டி கூடும்.
சரி.
அதுக்கு அப்புறம் விதைச்சப்புறம் மண்ணு வந்து நம்ம வந்து அதுக்குன்ட்டு அதிகமா நம்ம ஒண்ணும் போய் வாங்கி நர்சரியில போய் வாங்கி செஞ்சு அதுக்கு காசு செலவு பண்ண தேவையில்ல. நம்ம தெரு நம்ம எதுக்கு பக்கத்துல இருக்கிற அந்த மண் இருக்கிற இடத்துலயே அந்த மேல் பக்கம் எடுத்துட்டு, அதுக்கு அடுத்து ஒரு லேயர் எடுத்ததுக்கப்புறம் கீழ இருக்கிற மண்ண எடுத்துட்டு, ஒரு பங்கு மண்ணு, ஒரு பங்கு சாணி, காய்கறி கழிவுகள் ஒரு பங்கு போட்டு நல்லா கலந்து தொட்டியில வச்சுட்டோம்னா, அதுவே போதும். இதுக்கு செலவு தேவையில்ல. அப்புறம் மாடி தோட்டம் அமைக்கும்போது கான்கிரீட் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பயமும் பயப்பட தேவையில்ல. அதுக்கு வந்து நம்ம சிரட்டைய வந்து செலவில்லாம அந்த சிரட்டைய தேங்காய் யூஸ் பண்ணிட்டு அந்த சிரட்டை இருக்கும்ல, அத வச்சு அதுக்கு மேல நம்ம தொட்டிய வச்சோம்லே, தொட்டியோ, பிளாஸ்டிக் கவரோ எதுவோ வச்சோம்னாலே போதும். நம்மளுக்கு அந்த தண்ணி ஊத்துனோம்னா அந்த இடம் காஞ்சிரும். அதனால கான்கிரீட் எதுவும் பாதிக்காது.
இல்லைப்பா, இப்போ எனக்கு நீங்கள் இயற்கைன்னு சொல்லும்போது இந்த பப்பாளின்னு ஒன்று வருது பார்த்தீங்களா, அதில் விதையுள்ள பப்பாளி வருது, விதையே இருக்க மாட்டேங்குது.
ஆ. ஆ. அதான் ஹைபிரிட். விதை இல்லாதது ஹைபிரிட்.
ஹைபிரிட். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் வந்து விதை உள்ளதை வாங்கி சாப்பிடுங்க, அதில் தான் சத்து இருக்குன்னு நான் சொல்லி நான் அதான் வாங்குறேங்க.
ஆமா. ஆ. சரி.
ஆனால் ஒரு விதையுமே இல்லைங்க, அந்த அறுத்தோம்னா ஒன்றுமே இல்லை, அது சுவையே வித்தியாசமாக இருக்குது. ஆனால் அதுதான் நிறைய விற்கிது மார்க்கெட்டில்.
கலரா இருக்கனால வைக்கிறேன்.
இல்லைப்பா, இது விதை உள்ளது நல்ல மஞ்சள் கலராக அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்க மாதிரி தெரியுது.
இல்ல,
இல்லை அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்த சாதாரண நாட்டு கோழிக்கும் லகான் கோழிக்கும் உள்ள வித்தியாசம் மாதிரி அப்படிதானியா?
அதிகமா கிடைக்கல. நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா
அந்த மாதிரி சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கெல்லாம் புரியும். ஆக அது அப்போ சத்து உருந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் ஆரோக்கியம் பெறுகிறது.
சுவை நிச்சயமா.
நீங்கள் முதல்ல சொன்னீங்க நோய் நஞ்சற்ற தோட்டம், அதில் வரும் நஞ்சு இல்லாத உணவை சாப்பிடும்போது உனக்கு வைத்தியமே தேவையில்லை, மருந்து இல்லை, வைத்தியமே தேவையில்லை, மருத்துவமே தேவையில்லாத போது மருந்து உள்ள வைத்தியம் என்ன, மருந்து இல்லாத வைத்தியம் என்ன இருக்கு?
நோயில் நஞ்சற்ற உணவு உணவு மருந்தில்லாத மருத்துவம் மட்டும் வந்துடும், தேவையில்லை தேவையில்லை. நிச்சயமா நிச்சயம் நிச்சயம்
மருத்துவமே தேவையில்லை. ஏனென்றால் என் உடல் முழு ஆரோக்கியமாக இருப்பதற்கான வேண்டிய சத்து பொருள்களை இயற்கை விவசாயத்தின் மூலமாக பெறுகிறேன்.
பெறுகிறேன்.
இதை நல்லா நம்ம சொல்றது திருப்பி திருப்பி சொல்றது காரணமே, இயற்கை விவசாயத்தினால் வரும் அந்த பொருள்களை, அந்த தானியங்களையோ அல்லது கீரை பழங்களை சாப்பிடும்போது நஞ்சற்ற பொருளை சாப்பிடுகிறீர்கள் என்ற உணர்வை நீங்கள் பெறுங்கள். அந்த அது சொல்றது நஞ்சற்ற உணர்வு இருந்தால் கூட அந்த உணர்வையும் சேர்த்து பெற்றீர்கள் என்றால் நான் அருமையான அற்புதமான நஞ்சே இல்லாத உணவை சாப்பிடுகிறேன், ஆக எனக்கு எந்தவித வியாதி வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்ற மனதில் உள்ள பக்குவத்தை நீங்கள் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சைக்காலஜிஸ்ட் என்று நம்பிக்கையை சொல்றேன்.
நிச்சயமா வாய்ப்பில்லை. உண்மை உண்மை.
ஆக நாம் இப்போ தோட்டத்தில் வந்து இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் எது அவர் இவருடைய ஆஃபீஸர், அவர் கணவர் வந்து அவர் செஞ்சுட்டு போயிடுவார், இவங்க தான் பூரா செய்கிறது, பூரா இவங்க தான். ஆக இவங்க வந்து இப்போ பண்ணை வச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம இந்த வீட்டில் இவங்க போட்டிருக்கிறத என்னென்ன பொருள்கள் அடிப்படையாக பெரிய ஜாடி வைக்கணுமான்னு என்னெல்லாம் பார்க்க வேணாம். ஒன்றொன்றாக நாம் பார்க்கும்போது எதிலிருந்து செய்யப்பட்டது என்று சொல்லுங்கள், அதை அப்படி பதிவு செய்யலாம். ஓகே, உங்களுக்கு ஒரு தடை இல்லையே அதுக்கு?
தடை.
வெரி குட்.
தடை இல்லை.
இப்பொழுது அந்த மாடி வீட்டு தோட்டம் என்பதற்கு அடிப்படையாக நாம் சொன்ன அந்த கண்டெய்னர் என்று சொல்லப்பட்ட எதில் செய்யப்பட வேண்டும், எதில் அந்த மண் உரத்தை போட்டு கிண்ட வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்ப்பது. இப்பொழுது அந்த மணல் எப்படி செய்யப்படுகிறது, லேயர் லேயராக படி படியாக எப்படி ஆர்கானிக் நான் ஆர்கானிக் என்ற முறையிலே செய்யப்படுகிறது என்பதை இப்பொழுது நேராக நீங்கள் பாருங்கள், செய்யப்படுகிறதை கவனிங்கள். இது வந்து சொல்லுங்கம்மா.
இது வந்து காய்கறி கழிவு.
நீங்க அவங்க காமிக்கிறது நீங்க.
காய்கறி கழிவு இது. இது வந்து மண். சாதாரண நம்ம வீட்டு முன்னாடி எந்த மண் வேணா அந்த மேல் பாகத்தை எடுத்துட்டு அடியில் இருக்கிற மண் எடுத்துக்கலாம். அது சாணி. இதில் வந்து காய்ந்த சாணி, மக்கின சாணி.
மக்கள்
ஓ, சாணத்திலே மக்கின சாணினா
நம்மளுக்கு மக்கினதான் போடணும்.
ட்ரையானது
காய்ந்த
ஓ ட்ரை. இந்த வரட்டின்னு சொல்றது அடுத்த வீட்டில் தட்டி வச்சு எடுத்துக்கலாம்ல.
அது பயன்படுத்தலாம், பயன்படுத்தலாம்.
அதுதான் வெறும் ஈரமாக இருக்க சாணி பயன்படுத்தக்கூடாது.
ஆ,
இந்த 3 பயன்படுத்தலாம். இதோட மணலும் கலந்துக்கலாம்.
அது என்ன சொல்றீங்கம்மா?
இது காய்கறி தோல், வேஸ்ட் காய்கறி,
தாவர கழிவு
ஓ, தாவர கழிவு.
கரும்பு சக்கை, இது கரும்பு சக்கை இதெல்லாம் சேர்ந்து
ஆ ஆ ஆ நல்ல அன்று அது வந்து தாவர கழிவு. தாவர கழிவுனா சாதாரண செடியில் கொப்பு பிஞ்சுறது, இலை உதிர்றது, இதெல்லாம் உள்ளது.
காய்ந்து போனது. இது இது மண், மண் மண்.
அடுத்து மணல், சாதாரண மணலை சொன்னாங்க, முக்கியமான அடிப்படை பேசு. அதற்கு அடுத்தபடியாக நமக்கு மாட்டு சாணம் என்பது அத்தனை இயற்கை உரத்திலே அதை மிஞ்சியது கிடையாது என்று சொல்லும் அளவிற்கு அதை எப்படி பக்குவப்படுத்தி நொறுக்கி இது காய வச்சுட்டு அதை நொறுக்கி எடுத்து அதோட சேர்க்கறத பாருங்க எப்படின்னு.
இதோட மணலும் சேர்ந்துக்கலாம். மணல் கொஞ்சம் மணல் எடுத்து பாதி அளவு போட்டுக்கலாம்.
ஓ, மண். ஆ
இதுல ஏற்கனவே மணல் மிக்ஸ் பண்ணிக்குது,
ஆ
செம்மண்ணும் மணல் இதில் மிக்ஸ் பண்ணிக்குது. கூட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கழிவு வந்து சேர்க்குறோம்.
ஓ, அதில் பாருங்க, அதை கலவை உண்டாக்குவதை பாருங்க. ஏற்கனவே மண்ணோடு சேர்த்து அந்த சாணத்தையும் இன்டகிரேஷன் என்று சொல்லப்பட்ட ஒன்றுக்கொன்று பின்னிய மாதிரி உண்டாக்குறாங்க பாருங்க. நல்லா பின்னுது பாருங்க.
இது சொல்லிக்கிட்டே இருக்கும்.
என்னப்பா வேற ஏதோ பார்த்தா இதுவே போதும்.
கலந்து அவ்வளோதான். இது கலந்துருங்க.
இப்போ இது அவங்க சேர்க்கறது வந்து தாவர கழிவு.
இதை கழிவை வந்து இதில் முதல்ல அடியில் போட்டுருங்க.
தாவர கழிவுங்கிறது இலை. ஆமாம். ஓ, அதை கீழே போடுறீங்க மெத்த மாதிரி.
கீழே
அந்த தாவர கழிவுங்கிறது கீழே போடுறாங்க அடியில். அது ஒரு குஷன் மாதிரி இருக்க மாதிரி கீழே இருந்து இந்த காற்று வாங்குற மாதிரி ஏதோ பண்ணுது. அடுத்து மண்ணை போடுறாங்க. மண்ணோடு சாணம் சேர்க்கப்பட்டதை கலக்கி
இது கலந்துட்டு அவ்வளோதான். நம்ம ஒரு முக்கால் பங்கு மட்டும் போட்டால் போதும். இது முக்கால் பங்கு.
பார்த்துக்கோங்க. அதாவது உச்சி வரைக்கும் போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 இன்ச்சு அந்த பாத்திரத்துக்கு தக்கபடி ஒரு 3/4 பங்கு இருந்தால் போதும்.
முக்கால் பங்கு போட்டுட்டு இதுக்கு மேலே வந்து அதே மாதிரி காய்கறி கழிவுகள் மேலே வைக்கணும்.
நல்லா ஞாபகம்.
விதைச்சிட்டு
ஓ,
அதை வந்து மூடாக்குன்னு சொல்லுவாங்க.
விதையை போட்டுட்டு
மூடாக்குன்னு சொல்லுவாங்க. மூடாக்கு அப்படின்னா என்னன்னா, சூரிய ஒளினால பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி மண்ணில் பட்ட உடனே இதில் உள்ள ஈரப்பதம் வந்து உடனடியாக ஆவியாயிடும். இப்போ நம்ம விதை வச்சதுக்கப்புறம் செடி முளைச்சதுக்கப்புறம் அதுக்கு இந்த மண்ணுக்கு மேலே வந்து மூடாக்கு போட்டு பரப்பிட்டோம் அப்படின்னா அது 4 நன்மை செய்யுது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் உள்ள ஈரப்பதத்தை தக்க வைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து ரொம்ப வெப்பமாக இருந்துச்சுன்னா செடிக்கு வேருக்கு வந்து ஆகாது. செடியோட இலைக்கு தான் வந்து சூரிய ஒளி வேணும், ஏன்னா குளுக்கோஸ் தயாரிக்கிறதுக்காக. ஆனால் மண்ணுக்கோ வேருக்கோ வந்து சூரிய ஒளி அவசியம் கிடையாது. சூரிய ஒளி அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு தண்ணி சீக்கிரம் எவாப்ரேட் ஆகிடுது. அதனால அடிக்கடி நம்ம தண்ணி ஊற்ற வேண்டிய ஒரு நிலைமை வருது. இதுக்கு இந்த மூடாக்கு நம்ம போட்டோம்னா ஒன்று வெப்பநிலையை குறைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த மூடாக்கு கீழே வந்து நிறைய நுண்ணுயிர்கள் வந்து உருவாகுது. அந்த நுண்ணுயிர்கள் வந்து இந்த இலைதழை காய்கறிகள் வந்து மக்க வைக்கிறதுனால மண்ணுக்கு உரமாகுது. பொறுத்த மட்டும் மூடாக்கு போடுறதுனால டெம்பரேச்சர் வந்து சாதாரண வெப்பநிலை 4 டிகிரி வந்து கீழே வந்து கம்மியாக இருக்கும் பொறுத்த மட்டும். ஆக இந்த நன்மைகள்லாம் இருக்கிறதால மூடாக்கு போடுறது அவசியமான ஒரு விஷயம். இதில்
இல்லையா, அந்த நுண் உயிர்கள்னு சொன்னீங்க இல்லையா, அது அந்த விதையை சாப்பிட்டாதா?
விதையை சாப்பிடாது.
ஏனையா?
ஏன் விதை முளைச்சதுக்கு அப்புறம் நம்ம இதை போடுறோம். செடி விதை நட்டுறோம், முளைச்சிடுது.
ஓ
அதுக்கப்புறம் அந்த இடத்த தவிர மற்ற இடங்களை இதை நம்ம பரப்பிடுறோம்.
ஓ
ஆமா, இந்த நுண்ணுயிர்கள் மூலமா தான் வந்து ஒரு தாவரத்துக்கு வேண்டிய சத்துக்கள் வந்து வேர் மூலமா உறிஞ்சக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. இந்த கழிவுகள் வந்து தாவரம் வந்து நேரடியாக எடுத்துக்கிறாது, நுண்ணுயிர்கள் மூலமா தான் எடுக்குது. ஆக இந்த மூடாக்கு போடுறது நுண்ணுயிர்களுடைய வளர்ச்சி வந்து ஊக்கப்படுத்துற மாதிரி இருக்குது.
கட்டாலிட். சரி, இப்போ பார்த்தீங்க, இப்போ மண்ணை போட்டு நிரப்பிட்டாங்க இல்லையா? இது பிறகு வந்து ஒவ்வொரு கண்டெய்னர் என்று சொல்லப்பட்ட ஒவ்வொரு விதமான சொன்னாங்க இல்லையா, குரியர் பாக்ஸ் கூட செய்யலாம்னு, அந்த மாதிரி ஒவ்வொன்றிலையும் போட்டிருக்காங்க. அது என்ன பயிர் வச்சிருக்காங்க அதை பற்றி கொஞ்சம் ஒன்று ஒன்றா பார்க்கும்போது நீங்கள் விளக்கமாக சொல்லுங்க பாருங்க. ஒன்று ஒன்றா வரிசையாக சொல்லுங்க சார். எங்கேருந்து எங்கிட்டு இருந்து வர
இது வந்து பால் கவர்ல, வேஸ்ட் பால் கவர், பால் கவர்ல நம்ம இதே மாதிரி மண் கலவை இப்படி வச்சு அதுல புங்க மர விதை போட்டிருக்கு.
நல்லா
வீட்லயே நர்சரி வச்சுக்கலாம். இப்படிப்பட்டோம்னா நம்மளும் வச்சுக்கலாம், வேற யாருக்காவும் கொடுக்கவும் செய்யலாம். இது வந்து கொரியர் கவர், கொரியர் வருதுல்ல அந்த கவர்.
என்னங்க? ஓ
இதுல வந்து கீழ்ப்பக்கம் வந்து இங்க ஒரு ஹோல் போட்டு அதே மாதிரி பின்னாடி ஒரு ஹோல், 4 ஓட்டை போட்டணும். கீழ்ப்பக்கம் தண்ணி கீழே போயிடணும், தண்ணி நிற்கக்கூடாது, அதுக்காக.
ஓ தண்ணி அது என்னது அது?
இதுவும் கொரியர் கவர் தான்.
ஓ,
இது வந்து தண்ணி பாட்டில், வாட்டர் can, 1/2 litre 1 litre water can இருக்கு இல்லையா, அந்த வாட்டர் கேன்ல அடியில நம்ம ஓட்டை போட்டுக்கிட்டு தண்ணி கீழே போகிறதுக்காக.
அந்த மேலே உள்ள கட்டு, ஓ கட் பண்ணிடுறீங்க.
மேலே பார்த்து கத்தி வச்சு எடுத்தா வந்துடும், கட் பண்ணிடலாம்.
இதில் குறிப்பிட்டே தான் போடலாமா? எல்லா செடியுமே இதில் போடலாமா? கீரை
எல்லாமே போடலாம்.
சிறு செடிகள் எல்லாம் போடலாம்.
சிறு செடிகள், இந்த ஒரு மூலிகைக்கு நம்ம ஒரு
வேறு சின்னதா உள்ளது
இப்போ நீங்கள் வச்சிருக்கிறது அதை பறித்து உள்ளே வச்சிட்டீங்களா? அது வளர்ந்து வந்திருக்கா? அப்படி
வளர்ந்து வந்துருக்கு.
வளர்ந்து வந்திருக்கு, வளர்ந்து வந்திருக்கு.
என்னமோ பறித்து வச்ச மாதிரி தெரியுது ரொம்ப.
இது இந்த மாதிரி சின்னதாக இருக்கும்போது வச்சுட்டோம்னா அது இந்த அளவுக்கு
அதான் கேட்குறேன்.
அந்த உள்ள மண்ணே சத்தை எடுத்துக்கிறது.
போதும்.
அது என்ன கருவேப்பிலை மாதிரி கண்ணு பிள்ளையா?
அது சிறுபீளை சொல்லுவாங்க, கண்ணப்பிள்ளை செடி. அது வந்து கிட்னி ஸ்டோனு இப்படி அந்த இதுக்கெல்லாம்
சிறுநீரக கற்களை வெளியேற்றக்கூடிய தன்மை மூலிகை.
கற்களை வெளியேற்றக்கூடியது.
முடக்கத்தான்
எது?
இந்த இந்த கிட்னி ஸ்டோனுக்கு இது நல்ல மருந்து.
தொட்டுக்காங்க. சிறுபிள்ளை,
சிறுபீளைன்னு சொல்லுவாங்கல்ல, சிறுபீளை
அது சிறுகீரையா?
சிறுபீளை,
பீல கண்ணு பீலை
கண்ணு
கண்ணுப்பிள்ளை, காப்பு கட்டுறது.
நம்ம இந்த திருவிழாக்கு வைக்கிறது. ரைட்.
காப்பு கட்டுவாங்கல்ல அது. இது வந்து முடக்கத்தான், முடக்கத்தான் கீரை.
ஆ சரி,
இதோட பயன்கள் சொல்லுங்க.
மூட்டு வலி இந்த இதுக்கெல்லாம் நம்ம தோசை, கம்பு தோசை கூட இதை போட்டு அதை சாப்பிடலாம்.
பாரு பாருங்க. பசலை
மீன் தொட்டி,
தக்காளி பாருங்க.
இது வந்து மீன் தொட்டிலையும் வச்சிருக்கு. மீன் தொட்டி வேஸ்ட் பண்ணல, அதுலேயும் வச்சிருக்கு. அதில் தக்காளி வந்திருக்கு, கத்தாழை வந்திருக்கு, கத்திரிக்காய் வந்திருக்கு.
அந்த தக்காளியெல்லாம் கொஞ்சம் அப்படியே ஜூம் பண்ணுமா?
பண்ணிட்டேன் சார், ஜூம் பண்ணி.
இந்த கத்தரி எனக்கு அதை ஜூம் பண்ணுங்க.
இதுல வந்து நம்ம இப்படி அகலமா இருக்கிறதுனால ஒரு செடி வைக்காம 3 செடியா வச்சுக்கலாம்.
ஓ ஒன்று
3, அந்த பக்கம் ஒண்ணு, இந்த பக்கம் ஒண்ணு வச்சுக்கலாம். இல்ல சின்ன செடி குறுஞ்செடி வச்சுட்டு அதுக்கு மேல கொடி வகைகளை வைக்கலாம். ஒரு தொட்டிக்கு 3 செடி வைக்கலாம். தக்காளி, இது கத்தாழை, கத்திரிக்காய்.
எப்பா அங்கே வருமா?
ம், மிளகாய்
இது வந்து வேஸ்ட் வாளி, இந்த பெயிண்ட் வாளி, பெயிண்ட் அடிக்கிற வாளி.
என்னம்மா அது? ஓ பக்கெட்
அந்த வாளியில வந்து அடியில ஓட்டை போட்டுட்டு 3 ஓட்டை, தண்ணி கீழே போறதுக்கு, ஊத்துற தண்ணி கொஞ்சம் கீழே போகணும்.
சிரட்டை தண்ணி கசிக்கிறதுக்கு. அது ஒரு மிளகா செடி, இது ஒரு மிளகா செடி.
மிளகாய் செடி இது ஒரு வகை.
இந்த இங்கே வரும்
எடுத்துட்டேன் சார்.
வத்தல் விதை கொட்டிருக்கீங்களா?
பறிச்சுட்டு இருக்கோம் தேவைக்கு.
துளசி,
அது பச்சை அது.
பச்சளை, பச்சளை
அப்புறம் எங்கிட்ட பிரண்டை இருக்கு. எலும்புக்கு நல்லதெல்லாம் வயிற்று பிரச்சனைலாம் தீரும்.
கரண்டா
இது எதுக்குக்கா போட்டு வச்சிருக்கீங்க?
இல்லப்பா, இது பறவைகள் வருது, கம்பு பறவைங்க வந்து சாப்பிடுது.
ம்
அது அதுக்கு தண்ணி அங்கே வச்சிருக்கோம். இங்கே வந்து அது மேலே வச்சு கீழே விழுந்துரும்ல, அதனால கீழே வச்சிருக்கோம். இது வந்து வெத்தலை.
ம்
இந்த இது வெத்தலை. இது வெத்தலை.
இந்த செடி பேர் என்னது?
இது பசலைக்கீரை.
பசலைக்கீரையா? அந்த இது
அருகம்புல் வந்து நம்மளுக்கு ஹீமோகுளோபின் கூடுறதுக்காக அருகம்புல் செடி நரம்புகளுக்கு.
ஸ்ரீபி ஸ்டவ்ல எதுவும் போட்டிருக்கியா?
ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டேன்.
எல்லாம் புகையா போச்சு.
கல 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 கலன்னு அடிச்சு.
நிலவேம்பு இது வந்து காய்ச்சலுக்கு,
ஏன் மன்னிக்கணும், எனக்கு நேரம்
ம்
அப்புறம் சுகருக்கு, சர்க்கரை சத்துக்கு, இது
ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
இப்போ என்ன அங்கே
எல்லாத்துக்கும் மருந்து.
அவங்க பாத்துக்கிறாங்க எல்லாம், ஒன்றும் பிரச்சனை.
சுகருக்கு ஒரு ஒரு இலை சாப்பிட்டாலே போதும்.
அவங்க வீட்டுக்காரங்க திருமணத்துக்கு போயிட்டாங்க, பட் வீடு திறந்துருக்கு.
ஒரு நாளைக்கு ஒரு இலை சாப்பிட்டா.
எல்லாத்துலேயுமே அந்த சிரட்டை கீழே வைக்கிறது நல்லதுங்கிறீங்க.
ஆமாங்கய்யா, சீலிங்
அது சார் இங்கே வந்து சாப்பிடும் குருவிங்க,
பறவைங்க சாப்பிட்டு இங்க உள்ள பூச்சி எதா இருந்தால் அதை சாப்பிட்டு போயிடும். நம்ம பூச்சி கட்டுப்பாடுக்கு அதுவும் உதவி பண்ணுது.
இது
பறவைகள்,
பறவைகள் வந்து அந்த புழுகான
ஓ
குருவிகள், பறவைகள்.
இருந்தால் கொத்திட்டு எடுத்துட்டு போயிடும் செடிங்களை.
அது இப்போ தானியமாக விற்கிறாங்களா? அதானம்மா?
ஆமாங்கய்யா, ஆமா.
அதே தான் குதிரைவாலி தான்.
அதுவும் இந்த இதில் தான் வச்சிருக்கு, பிளாஸ்டிக் இதெல்லாம் இந்த இதில் தான் அதில் தான் வருது.
ஓ, அதுக்குள்ள வச்சிருக்கியானே?
இது 6 மாத பயிருங்கய்யா.
ஓ, அதுக்காக வச்சிருக்க அப்படி.
குதிரைவாலி 6 மாத பயிர்.
இந்த இருக்கு பாரு ரவி.
ம்.
வந்து அந்த கொடி தக்காளி தான் தனியா தண்டுல முளைச்சிருக்கு.
ஆமாம்.
நம்ம இதுல நுனியில முளைக்கும்.
தண்டில் வந்திருக்கு.
இல்லை, அந்த நம்ம கீழே
ம். ஒன்று ஒன்றா சொல்கிறீங்களாக்கா?
ஆ சரி.
இந்த இது ஃபஸ்ட்டு இங்கிட்டு தான் ஆரம்பிச்சு.
இது வந்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரையும் சிறுகீரையும் போட்டிருக்காங்க.
ம்.
தக்காளி, இது பச்சை இலை, இது கற்பூரவள்ளி,
ம். ஆ. ம்.
இது வந்து மணத்தக்காளி சொல்லுவாங்க.
ஆ.
இது சிறு பசலை, சிறு பசலை சொல்லுவாங்க.
சிறு கசலை. ஆ. ம்.
இது வந்து கரிசலாங்கண்ணி,
கரிசலாங்கண்ணி.
இது பிரண்டை,
ம்.
இது வந்து தூதுவளை.
தூதுவளை. ஆ.
சளிக்கு இதுக்கெல்லாம் நல்லது.
ஓ, தண்ணி கேனையும் வேஸ்ட் பண்ணாம.
அந்த இதை எடுத்துருக்கேன் முக்கியமா.
ம்.
நாளைக்கு சேர்த்து நல்லா. இது கொத்தமல்லி, மல்லி இல்லை மல்லி.
ம். நாட்டு மல்லியோ?
இது புதினா, இது பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி.
ம். ம்.
இது எதுக்கு அது வளர்ந்துருக்காங்க.
ம்.
பயிர் இதுக்கு அகத்து.
இப்பதான் வச்சிருக்காங்க. இப்பதான்.
இப்போ வச்சுருக்காங்க. இந்த கேன் பாருங்க, இந்த வேஸ்ட்ல இதுதான் முக்கியம் நம்மளுக்கு. வேஸ்ட் இந்த கேனை வெட்டுறாங்க, அதில் கொத்தமல்லி கீரை இதுல பச்சை பொன்னாங்கண்ணி கீரை. அது வந்து கோஸ்.
நல்லா தான் சார் இருக்கு.
இல்லை, ரொம்ப நகராது.
வந்துடும் இது போதும், ஒரு பூ வரும்.
ஆனா இந்த இடம் யூஸ் பண்ண இது பண்ணலாமா? சரி.
தண்ணி குடிப்பாங்களா? ஆடு.
நிறைய.
இது கீரை.
வாடி போயிருக்கு. அது ஏன் என்ன இருக்கு சொல்லுங்க.
கொஞ்சம் வாடலை.
இது என்ன கொக்கோ கார்டன்?
பாலக்கீரை. இது பாலக்கீரை.
ஆ,
கொக்கோ கடை மாத்தலாம்.
இல்லைப்பா, இது எப்படி
கடை இது வந்து ஆன்லைன்ல புக் பண்ணிருக்காங்க.
கமர்ஷியல் கமர்ஷியல்.